Hello everyone, myself Madhumitha from TVK Physiotherapy Clinic. இன்னைக்கு என்ன கண்டிஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா cubital tunnel syndrome. Cubital tunnel syndrome அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்போல ஒரு கியூபிட்டல் டன்னல் இருக்கும். அங்க பாஸ் ஆகுற அல்னா நர்வ் வந்து கம்ப்ரஸ் ஆனாலும் இல்லை இன்ஜுரி ஆனாலும் நம்மளுக்கு கியூபிட்டல் டன்னல் சிண்ட்ரோம் வரும். இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டட் எல்போ மூமெண்ட்ஸ் கொடுக்கறனாலையும் இல்லை ப்ரொலாங்கா எல்போ ஃப்ளெக்ஷன்ல வச்சுட்டு இருக்கனாலையும் இல்லை டைரக்டா ப்ரெஷர் எல்போ ஜாயிண்ட்ல விழனாலையும் இந்த கியூபிட்டல் டன்னல் சிண்ட்ரோம் வரும். இந்த கியூபிட்டல் டன்னல் சிண்ட்ரோம் வந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எல்போவை சுத்தி பெயினா இருக்கும். அதுக்கப்புறம் நம்னஸ், டிங்லிங் சென்சேஷன், மெயினா ரிங் ஃபிங்கர் அண்ட் லிட்டில் ஃபிங்கர்லாம் வரும். இந்த கண்டிஷன் வந்துச்சுன்னா நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்போவை ரிப்பீட்டட் மூமெண்ட்ஸ் பண்றதை நம்ம கம்மி பண்ணிக்கணும். அதுக்கேற்ற பிரேசஸ், ஸ்பிளிண்ட் இருக்கு, அதை ஆர்டர் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற exercise, strengthening exercise, stretching, mobilisation பண்ணலாம். இது பண்ணியும் உங்களுக்கு கம்மி ஆகலைன்னா எங்க கிளினிக்ல வந்து ஒரு விசிட் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.